துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கான கர்மா ராசி பலன்கள். அதாவது நீங்க சமநிலை பார்த்தவர்கள், வழக்குகளில் சிக்கியவர்கள், நிறைய கோர்ட்டு கேஸு பிரச்சனையில் நான் இருக்கேன், நிம்மதி இல்லாமல் நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னால் உங்கள் தவறு இல்லை. ஆனால் உங்கள் கர்மத்தின் நிலைத்த பசுமை இன்று நிழலாகவும். வெள்ளிக்கிழமையில நல்ல சுத்தமான நெய் தீபம் மகாலட்சுமிக்கு ஏற்றி மகாலட்சுமி சோஸ்திரம் படிக்கணும். ஒன்று, அரச மரத்தின் கீழ் நிழலில் அமர்ந்து பதினோரு நிமிடம் தியானம் செய்யணும். ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்கிர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். மகாகணபதி துணை கொண்டு, மாதா பிதா குரு துணை கொண்டு, குலதேவதா துணை கொண்டு நாம் தற்போது பார்க்கக்கூடிய சில விஷயங்கள். உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தற்போது நாம் தற்போது பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பனிரெண்டு ராசிக்கான கர்மா பலன். அதாவது வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கர்மா அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த கர்மா பலன் என்ன அப்படிங்கிறத பனிரெண்டு ராசிக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். மிக முக்கியமான ஒன்று, வாழ்க்கையில சில பேர் சொல்லுவாங்க, கர்மம் பார்த்து தர்மம் செய் அப்படின்னு சொல்லுவாங்க. உன்னுடைய கர்மா இன்னைக்கு நீ கஷ்டப்படுற, உன்னுடைய முன்வினை க நீ வந்து கஷ்டப்படுற அப்படின்லாம் சொல்றாங்க. இதுல நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்ன என்ன தெரியுமா? ஒரே ஒரு சில விஷயங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த உலகம் ஒரு நாடக மேடை. இந்த உலகம் ஒரு நாடக மேடை. நாம் எல்லாம் அதில் ஒரு நாடக கலைஞர்களாக இருக்கிறோம். ஆனால் நாம் பேசும் வசனங்களும் சந்திக்கும் சூழ்நிலைகளும் எல்லாம் நம்மளுடைய கர்மாவின் விளைவுகள். ஸோ இதை நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கான கர்மா ராசி பலன்கள். அதாவது நீங்கள் சமநிலை பார்த்தவர்கள். அதாவது துலா ராசி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சமமாக அந்த துலாம் சொல்லக்கூடிய அந்த எடை போடக்கூடிய அந்த துலாம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஆனால் உங்களுடைய கர்மா உங்களை வந்து எப்படி வச்சிருந்தது அப்படின்னு சொன்னால், நியாயம் பேசுபவர்களே நீதி தர மறக்கப்பட்டதா? அதாவது நியாயம் கேட்குறீங்க, ஆனால் அதுக்கு நீதி மறுக்கப்பட்டதா? சரியான விஷயத்தில் இல்லை அப்படின்னு சொல்லலாம். இதோடைய பாஸ்ட் கர்மா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, கடந்த கால கர்மா அப்படின்னு சொல்லும்போது முன் ஜென்மத்தில் உண்மையை அறிந்தும் பேசாமலும் தவறு நடக்க அனுமதித்த அனுமதித்தது அப்படின்னு கூட சொல்லலாம். வேறு நபர்களுக்காக தன்னை மறந்து ஆனால் அவர்களை மறந்த சில விஷயங்கள், வேறு நபர்களுக்காக தன்னை மறந்து சில விஷயங்கள்லாம் நடந்து எல்லாம் இருந்து தன்னலம் இல்லாமல் நடந்தாலும் மனதுக்குள் இருந்த ஆத்திரம், பகை எண்ணங்கள் எல்லாம் கெடுதலான சில விஷயங்கள், சந்தர்ப்பங்களை தவறவிட்ட கர்மா, காரணமின்றி தள்ளி போன சில முயற்சிகள் எல்லாமே பாஸ்டில் நடந்தது. ப்ரெசண்ட்டில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் அப்படின்னு எடுத்தோன்னே பக்கத்தவர்கள் நம்பிக்கையை கொடுக்காம விலகி நிற்கும் நிலை, பக்கத்தில் இருந்து நம்பிக்கை நம்பிக்கையை கொடுக்காம சில விலகி இருக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்குது. எந்த ஒரு முடிவிலும் குழப்பம், ஊக்கம் இல்லாமையா இருக்குது. தொழிலில் ஏற்றம் இருந்தாலும் மன நிம்மதி குறைவாக இருக்கு. திருமணம், குடும்பம் என வாழ்வின் முக்கியமான பாதைகள் தள்ளுபடியாகிவிட்டது. சில விஷயங்கள்லாம் சரியா இல்லை. சிலரால் தூண்டப்பட்ட சண்டைகள், சட்ட பிரச்சனைகள், சிலரா சிலரால் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர்லாம் வந்து பிரச்சனைக்கு காரணமாகி பிரச்சனையை தூண்டி விட்டு அதற்கான ஒரு சில விஷயங்களுக்கெல்லாம் இன்னைக்கு நீங்கள் வந்து மனதளவில் இன்னைக்கு நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்க. அவன் தூண்டி விட்டுட்டு போயிட்டான், ஆனால் இன்னைக்கு கஷ்டப்படுறது யாரு? துளாராசிக்காரர்கள். எத்தனை துளாராசிக்காரர்கள் சொத்து ஏமாந்துருக்காங்க தெரியுமா? சித்திர நட்சத்திரம் துளாராசிலாம் சொத்து ஏமாந்தவர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. இதனால் எதிர்கால விளைவு அப்படின்னு எடுத்துக்கும் போது திருமணத்தில் நம்பிக்கை சோதனை, சில விஷயங்கள், நண்பர்கள் மூலமாக நன்மையும் தீமையும் மாறி மாறி நடக்கும். நீண்ட பயணங்கள் தடைபடலாம். வெளிநாட்டு கனவுகள் இல்லாமல் போயிடும் சில பேருக்கு. பண வருமானம் இருந்தாலும் அதில் திருப்தி இருக்காது. உடல்நிலை அப்படின்னு எடுத்துக்கும்போது சிறுநீரக விஷயங்கள், பக்கவாதம், தோல் சம்பந்தமான நரம்பியல் பிரச்சனைகள் இதெல்லாம் வரும். கவனமாக இருங்க. அப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய விஷயம் என்ன? வெள்ளிக்கிழமையில நல்ல சுத்தமான நெய் தீபம் மகாலட்சுமிக்கு ஏற்றி மகாலட்சுமி சோஸ்திரம் படிக்கணும். ஒன்று. அரச மரத்தின் கீழ் நிழலில் அமர்ந்து பதினோரு நிமிடம் தியானம் செய்யணும். அரச மர நிழல்ல, ஞாபகம் வச்சுக்கோங்க. சமநிலையை மீண்டும் பெற நீ நாளும் சத்தியமான வாக்குகளை சொல்லவும். சத்தியம் தவறாத பர்சனாக இருக்கணும். வாயிலிருந்து பொய் வார்த்தை வரக்கூடாது. அனைத்து செயல்களிலும் ஐம்பது பர்சன்டேஜ் மனம், ஐம்பது பர்சன்டேஜ் தெய்வ நம்பிக்கை வைத்து செய்யவும். அப்போதான் உங்களுக்கு நூறு பர்சன்டேஜ் நல்லா இருக்கும். பேசாமல் தவறை கண்டவர்களிடம் சுயமாய் தெரிவிக்கும். இதுவே கர்மா மாற்றம். அதாவது நீங்கள் செஞ்ச தவறை இன்னொருத்தங்க கிட்ட போய் சொல்றது, நான் இந்த மாதிரி ஒரு தப்பு செஞ்சுட்டேன், ஆனாலும் என்னுடைய அதோடைய கர்மா பலன் என்னன்னு தெரியல, இன்னைக்கு நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன் அப்படின்லாம் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு சொன்னால் கர்மாவுடைய மாற்றம் இருக்கும். வழக்குகளில் சிக்கியவர்கள் நிறைய கோர்ட்டு கேஸு பிரச்சனையில் நான் இருக்கேன், நிம்மதி இல்லாமல் நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னால் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை வரும்பொழுது, அன்றைய நாள் அமாவாசையாக இருந்தால் இன்னும் சிறப்பு, நரசிம்மர் ஆலயத்திற்கு போய் வழிபாடு செய்யுங்க. வெள்ளிக்கிழமை, அதுவும் அமாவாசை நாளாக இருந்தால் இன்னும் சிறப்பு.
நல்ல நறுமணம் உள்ள பூக்கள், நல்ல நறுமணம் உள்ள பூக்கள், நல்ல வாசனையான பூக்கள் இருந்தால் அதை வாங்கி, அதாவது சாதாரணப்பட்டவர்கள் இந்த பூ வியாபாரம்லாம் பண்ணுறாங்க இல்லையா, பூ வியாபாரம் பண்ணுறவங்க வெளியில் இந்த மாதிரி வியாபாரம் பண்ணுற உங்ககிட்ட கேட்குறாங்க, நறுமணமான பூக்களை வியாபாரம் செய்பவர்களிடமிருந்து பூவை வாங்கி மூணு சுவாமிக்கு போடுங்க. மூணு சாமி, சிவபெருமானுக்கு போடுங்க, மகாவிஷ்ணுக்கு போடுங்க, பிரம்மாவுக்கும் போடுங்க. சிவாலயத்துக்கு போனீங்கன்னா இந்த மூணு சுவாமியுமே இருக்கும். மகாவிஷ்ணு இருப்பார், பிரம்மா இருப்பார், சிவபெருமானும் இருப்பார். பிரம்மா பாகம், விஷ்ணு பாகம், ருத்ரபாகம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மூணு சுவாமிக்குமே போடுங்க. ஏழை குழந்தைகளுக்கு அன்னதானம் கொடுங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ணினீங்க அப்படின்னு சொன்னால் நல்லது. நீங்கள் குற்றமில்லாதவர்கள், ஆனால் கர்மா உங்களை குற்றவாளியாக்கியது போல தோன்றுகிறதா? நீங்கள் அதை நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் சொல்கிற ஒரு ஒரு வார்த்தையும். உண்மையை பேசினீர்கள், ஆனாலும் உங்களை புரிந்து கொள்ளாத வாழ்க்கை. இது உங்கள் தவறு இல்லை, ஆனால் உங்கள் கர்மத்தின் நிலைத்த பசுமை இன்று நிழலாகவும் இருக்கலாம். அதனால் என்னென்ன செய்யணும், எப்படி பண்ணணுங்கிறத பார்த்து பண்ணுங்க. துலாம் ராசி நியாயத்தை விரும்பும் ராசி, ஆனால் கர்மா எப்போதும் நியாயமாக இருக்க விடாது. மௌனத்திலும் வார்த்தையிலும் பாவனையிலும் நியாயத்தை நிலைநாட்டுங்கள். அப்போதுதான் கர்மாவை சமநிலையுடன் சமாளிக்க முடியும். ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுடைய ராசிக்கு நீங்கள் செல்ல வேண்டிய ஆலயம், நீங்கள் எந்த கோயிலுக்கு போனால் உங்களுக்கு நல்லா இருக்கணும். பாடல் பெற்ற ஸ்தலத்தில் எத்தனை பாடல் பெற்ற ஸ்தலம் இருக்குன்றது உங்களுக்கு நல்லா தெரியும். இரநூறுக்கு மேலே இருக்க பாடல் பெற்ற ஸ்தலங்கள். அதில் எழுபத்தி ஆறாவது பாடல் பெற்ற ஸ்தலத்துக்கு போயிட்டு வாங்க. எழுபத்தி ஆறாவது பாடல் பெற்ற ஸ்தலம் எதுவோ அந்த ஸ்தலத்துக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னு உங்களுடைய கர்மா நிச்சயம் குறைந்து அமோகமாக உங்கள் வாழ்க்கையில் இருப்பீங்க. சரியா? சூப்பர். வாழ்க வளமுடன். அதே போல் இப்போ நான் அந்த கர்மா ராசி பலன் பன்னிரெண்டு ராசிக்கு சொல்கிறேன் பார்த்தீங்களா, இது உண்மை, இது வந்து பொய் இல்லை, இது உண்மை. இதுதான் இது நீங்கள் இந்த உலகெங்கும் பார்க்கக்கூடிய Jothidar Yugam நேயர்களுக்கு சொல்லக்கூடியது. இது உண்மையான விஷயம், இது பொது கிடையாது, இது உண்மையான விஷயம். பன்னிரெண்டு ராசிக்கும். மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால், உங்கள் ஜாதகப்படி உங்களுடைய கர்மாப்படி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால், நான் கஷ்டப்பட்டுட்டே தான் சார் இருக்கேன், இன்னும் என் வாழ்க்கையில் இன்னும் என்னால் முன்னுக்கு வர முடியல அப்படிங்கிற ஒரு பட்சம் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. ஒரு சிறிய கட்டணத்தோடு என்னை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகத்திற்கான விளக்கங்களை கேட்டு தெரிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். சுபம். வாழ்க வளமுடன்.